அவ்வாறு அறிவார் அறிகின்றது அல்லால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே என்று அருணகிரிநாத சாமி கேட்கிறார். உங்களுக்கு முருகன் எதை உணர வைத்தான் என்று கேட்டபோது, எனக்கு ஒன்றை உணர வைத்தான், அதை நீயும் அவனுடைய அருளை பெற்று உணர வேண்டுமே தவிர நான் சொல்லி உன்னால் உணர முடியுமா என்று பதிலுக்கு அவர் கேட்கிறார். செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான், அவ்வாறு அறிவார் அறிகின்றது அல்லால் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே என்று கேட்டதைப் போலவே நம்முடைய சிவவாக்கியர் இங்கே சொல்லுகிறார். செய்ய தெங்கிலே இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என்னுளம் அமர்ந்து கோயில் கொண்டனன். ஐயன் வந்து என்னுளம் அமர்ந்து கோயில் கொண்ட பின் வையகத்து மாந்தர் முன் வாய் திறப்பதில்லையே என்கிறார். எனக்குள் அது நிகழ்ந்து விட்டது, எனக்கு அது அனுபவமாகி விட்டது. அந்த அனுபவத்தை எவ்வளவு சொற்களை கொண்டு நான் சொன்னாலும் அது சொன்னதைப் போல் ஆகாது. சொல்லாயிரம் கொண்டு சொன்னாலும் அந்த பல்லாயிரம் பேர்களுக்கும் அடைய முடியாத அனுபவத்தை அடைந்தவரால் மட்டுமே அனுபவிக்க முடியும். எனவே ஆங்கிலத்தில் கேள்வியை கொஸ்டின் என்று சொல்லுவார்கள். கொஸ்டின் என்பது எதிலிருந்து வந்தது என்பதை ஓஷோ விளக்குகிற போது குவெஸ்ட் என்ற சொல்லை சொல்வார். குவெஸ்ட் என்றால் தாகம். அளவு கடந்த தாகத்திலிருந்து வருவதுதான் கேள்வியாக இருக்க வேண்டுமே தவிர, ஒருவருக்கு ஏதோ ஒரு சித்தி கைகூடி விட்டது என்றால் உடனே ஓடிப்போய் உங்களுக்கு என்ன நடந்தது என்று அவரை பேட்டி எடுப்பது அல்ல. அவர் அதை அடைந்தாரே, நான் அதை எப்படி அடைவேன் என்கிற தாகம் இருக்கிறதே, அந்த குவெஸ்ட் இருந்தால்தான் அது கொஸ்டினாக வெளிப்பட வேண்டும் என்று சொல்லுவதைப் போல ஞானிகள் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள், நான் ஒரு நிலையை அடைந்தேன் என்பதனால் அதை எப்படி அடைந்தேன் என்று என்னை கேட்காதே. நீ கேட்டாலும் உன் முன்னால் நான் வாய் திறந்து சொல்ல மாட்டேன். ஐயன் வந்து என் மூலம் அமர்ந்து கோயில் கொண்ட பின் வையகத்து மாந்தர் முன் வாய் திறப்பதில்லையே.